அஸ்ஸலாமு அலைக்கும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் என் சிறிய தாயார் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது வீட்டில் ஓர் இரவு தங்கினேன். ஒரு தலையணையின் அகலவாட்டில் நான் படுத்துக் கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் துணைவியார் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அந்த தலையணையின் நீளவாட்டில் படுத்துக் கொண்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் பாதி வரை அல்லது அதற்கு சற்று முன்பு வரை அல்லது அதற்கு சற்று பின்பு வரை தூங்கினார்கள். பிறகு அவர்கள் விழித்து அமர்ந்தார்கள். தமது கையால் தமது முகத்திலிருந்து தூக்கக் கலக்கத்தை அகற்றிவிட்டு ஆலு இம்ரான் அத்தியாயத்தின் கடைசி பத்து வசனங்களை ஓதினார்கள். பிறகு தொங்கவிடப்பட்ட தோல் பாத்திரத்தை நோக்கிச் சென்று அதிலிருந்து அழகிய முறையில் அங்கத் தூய்மை செய்து தொழலானார்கள். நானும் எழுந்து அவர்கள் செய்தது போலவே செய்து அவர்களின் இடது பக்கத்தில் நின்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வலக்கரத்தை என் தலைமீது வைத்து எனது வலக்காதை பிடித்து வலப்புறத்திற்கு திருப்பினார்கள். இரண்டு ரக்காத்துகள், பின் இரண்டு ரக்காத்துகள், மேலும் இரண்டு ரக்காத்துகள், பிறகு இரண்டு ரக்காத்துகள், பிறகு இரண்டு ரக்காத்துகள், மீண்டும் இரண்டு ரக்காத்துகள் தொழுதார்கள். பின்னால் வித்ரு தொழுதுவிட்டு படுத்து கொண்டார்கள். தொழுகை அறிவிப்பாளர் வந்ததும் எழுந்து சுருக்கமாக இரண்டு ரக்காத்துகள் தொழுதார்கள். பிறகு பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு சுபுஹ் தொழுவித்தார்கள். ஸஹீஹ் புகாரி ஆயிரத்து நூற்று தொன்னூற்று எட்டு, அத்தியாயம் இருபத்து ஒன்று, தொழுகையில் செய்யும் பிற செயல்கள்.